சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தியும் இன்று திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்துக்கு உட்பட்ட உப்பிலியபுரம் பேருந்தும் பேருந்து நிலையம் நிலையத்தில் சிறப்பாக கோரிக்கை பொதுக்கூட்டம் உப்பிலியபுரம் வாழ் பெருங்கு பெருங்குடி மக்கள் மத்தியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது தலைமையில் முன்னிலை வகுத்துக் கொண்டிருக்கும் வே முருகேசன் மாவட்ட தலைவர் திருச்சி, பரமசிவம் மாவட்ட செயலாளர் திருச்சி, சிவனடியார் மாவட்ட பொருளாளர் திருச்சி, தர்மராஜ் மாவட்ட துணை செயலாளர் திருச்சி. இந்த கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் சிற்றுரை ஆற்றிய வே ஸ்ரீராமன் மாநில செயலாளர் ஐயா அவர்களுக்கும், ஆ பழனி மாநில துணை செயலாளர் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டும், இக்கூட்டத்தில் தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் நடத்தும் சமூக நீதியம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பிற்கு கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் தோழர் கசி விடுதலை குமரன், பொதுச் செயலாளர் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்ஸ் லெனின் மக்கள் விடுதலை ஐயா அவர்களுக்கும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தா ராஜேந்திரன் முதன்மை செயலாளர் பி ஏ பி எல் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய ஐயா அவர்களுக்கும், முசிறி பே மனோகரன் திருச்சி மாவட்ட செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கும், சா சுரேஷ் சுரேஷ்குமார் தமிழ் தேசிய போராளி ஐயா அவர்களுக்கும், பூ ராவணன் மாநில துணை செயலாளர் தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கும், இரா ஆசை தம்பி மாவட்ட சேலம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் புரட்சி தமிழகம் ஐயா அவர்களுக்கும், விஜயகுமார் எம் ஏ சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் ஐயா அவர்களுக்கும், முருகேசன் ஈரோடு மாவட்ட செயலாளர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர் ஐயா அவர்களுக்கும், குருசாமி வடக்கு மாவட்ட தலைவர் உப்பிலியபுரம் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் ஐயா அவர்களுக்கும், பெரியசாமி மாநில இளைஞரணி பாசறை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஐயா அவர்களுக்கும், குருசாமி மாநில உழவு பாசறை ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களுக்கும், பாலமுருகன் உப்பிலியபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய செயலாளர் ஐயா அவர்களுக்கும், இக்கூட்டத்தில் எண்பது வயது ஆனாலும் தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி நடத்துகிற உப்பிலியபுரம் கூட்டத்தை அனைத்து கூட்டத்திற்கும் இந்த மலைநாடு மக்கள் கட்சிக்கு துணையாக நின்று தோளோடு தோள் கொடுத்து எண்பது வயசிலையும் எங்களோடு உப்பிலியபுரம் வசித்து வாழ்ந்து வர வந்து கொண்டிருக்கும் ப வடிவேல் ஐயா அவர்களுக்கும் பொன்னுசாமி ஐயா அவர்களுக்கும், இங்கு நன்றி உரையாற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய குருமூர்த்தி மாநில உழவர் பாசறை ஐயா அவர்களுக்கும், இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஆங்காங்கே இருந்து கருத்து இதுக்கு முன்பு பேசிய தலைவர்கள் வைத்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு வருங்காலத்தில் தமிழ்நாட்டை, தமிழ் மண்ணையும் தமிழ்நாட்டையும் சீராக சிறப்பாக வழிநடத்துவதற்கு சரியான ஒரு தலைமையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சிறப்பான கருத்துக்களை முன்வைத்து பேசிய அனைத்து தலைவர்களுக்கும் உப்பிலியபுரம் வாழ் பெருங்குடி மக்களுக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, சிந்திக்க வேண்டும். செந்தமிழ் நாடு என்றும் போதினிலே இன்பம் தேன் வந்து பாயுது காதினிலே என்று இன்னைக்கு உப்பிலியபுரம் வாழ்குடி பெருங்குடி மக்களுக்கு சரியான அரசியல் கருத்துக்களை முன்வைத்து அமைந்திருக்கும் அனைத்து கட்சியினுடைய தலைவருக்கு மீண்டும் ஒரு முறையை என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேர சோழ பாண்டியர்கள் தமிழர்கள் அவர்களுடைய வயிற்றில் பிறந்த நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக இந்தியா என்று போலி ஒரு பெயரை வைத்துக் கொண்டு இந்தியா நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் மத்திய அரசையும் தமிழ்நாடு நம் என்ற பெயரை நாங்கள் தான் சூட்டினோம் என்று திராவிட மாடல் ஆட்சியை ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட கட்சிகளுக்கு, இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கும் கட்சிகளுக்கு இந்த தமிழ் வரலாற்று பிறந்த நாங்கள் அனைவரும் உங்களிடம் மண்டியிட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் உங்களை எங்களை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறார் இருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைப்பதற்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் நூறுக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் பிச்சை போடுவது போல் போட்டு எங்கள் தமிழின மக்களை, தமிழ் தேசிய இன மக்களை வஞ்சித்துக் கொண்டு ஓட்டு வாங்கிக் கொண்டு அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு எங்களை வீதியில் நின்று எங்களை உரிமையை பெறுவதற்கு நாங்கள் உங்களிடம் போராட வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். திராவிட மாடல் ஆட்சிங்கிற அடிப்படையிலையும் திராவிட கொள்கைங்கிற அடிப்படையிலையும் ஆரியம் இந்திய தேசிங்கிற அடிப்படையும் தமிழ் மக்களை இன்னைக்கு எங்களை வீதியில நின்று போராட அளவுக்கு உங்களை நான் கொண்டு வந்திருக்கிறோம்னா எங்களுக்கு திராவிட மாடலும் ஆரிய மாடலும் எங்களுக்கு செய்கிற துரோகங்கிற அடிப்படையில் தான் இப்போ இங்க சில கருத்துக்களை எனக்கு முன் பேசிய அனைத்து தலைவர்களும் இங்க முன் வச்சாங்க. உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி. இந்த மூத்த மொழியில பிறந்த உலகத்தில் உள்ள அனைத்து மொழியும் தான் இந்த தமிழ் மொழியில பிறந்த பிறந்தது. ஆனா இந்த தமிழ் மொழியில பிறந்த அனைத்து மொழியுமே தமிழ் மொழியை அழிக்க நீங்கள் நினைக்கிறது. இதுக்கு சில தீய சக்திகள் என் உடல் பிறந்த தமிழ் தாய் வயிற்றில் பிறந்த தன்னுடைய சாதி சங்கத்தை ஆரம்பித்துக் கொண்டு சாதி பலத்தை வைத்துக் கொண்டு நான் முத்தராஜ முத்தரையர் சமுதாயத்தில் பிறந்த நான் எங்க சமுதாயத்துக்கே நானா ஒரு வழிகாட்டி முன்னோடி. பழங்குடி மலைவாழ் மக்கள் இனத்திலே நான் பிறந்த ஒரு மலைக்க தமிழ்நாட்டுக்கே நானா வழிகாட்டி. இன்னைக்கு வன்னீர் அடிப்படையில சாதி சங்கத்தை கட்டி அமைச்சுக்கிட்டு சாதிங்கிற பேரை வச்சுக்கிட்டு நான் அந்த சமூகத்துக்கு ஒரு வழிகாட்டிங்கிற அடிப்படையில ஆரியத்தினுடைய கட்சிகளுக்கும் திராவிடத்தினுடைய கட்சிகளுக்கும் சில தீய இடைத்தரகர்கள் அந்த கட்சியில போய் பொறுப்பு வாங்கி கொண்டு தன்னுடைய சாதி பெயரை வச்சுக்கொண்டு எம்எல்ஏவுக்கு, எம்பிக்கு, பஞ்சாயத்து தலைவருக்கு சீட்டு வாங்கி கொண்டு அதுல இந்த மக்களை, சமூக மக்களுடைய ஓட்டை வாங்கி கொண்டு அந்த இந்தியாவில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்க அதிகாரத்தில் உட்கார்ந்து ஆண்டு கொண்டிருக்கும் ஆரிய திராவிட கட்சிகளுக்கு கைக்கூலியாக இருந்து கொண்டு எம்எல்ஏ, பஞ்சாயத்து தலைவர், எம்பி போன்ற அதிகாரத்தை பெற்றுக் கொண்டு தன்னுடைய தன்னை வளர்த்த உருவாக்கிய சமூகத்தை மறந்துவிட்டு ஆரிய திராவிடத்துடைய அரசியல் கட்சிகளுக்கு கைக்கூலியாக இருந்து கொண்டு அந்த அதிகாரத்தை பெற்றுக் கொண்டு தன்னுடைய சமூகத்தை திரும்பி பார்ப்பது இல்லை. மக்களை சிந்திக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி. சமூக நீதி எங்க இருக்கு? யாரு சமூக நீதிக்கு கைக்கூலியா இருக்கிறது? சமூக நீதியை அழிக்கிறது யாரு? சமூக நீதியை காட்டி கொடுக்கிறது யாரு? இன்னைக்கு என் பழங்குடி மலைவாழ் மக்கள் சமூகத்தில் இருக்காங்கன்னா இன்னைக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் மலைவாழ் மக்கள் மலையில இருக்காங்க. ஆதி பழங்குடி மலைவாழ் மக்கள், தமிழ் தாய் வயிற்றில் பிறந்த ஆதி பழங்குடி மலைவாழ் மக்கள், அனைத்து பழங்குடி மலைவாழ் மக்களும் இன்னைக்கு அவங்களுக்கு சமூக உரிமை கிடைச்சிருக்கா? இல்ல. அந்த நாற்பது ஐம்பதாயிரம் பேர்த்துக்கும் A D M K, D M K, Bharatiya Janata, Congress போன்ற கட்சிகளில போய் பதவி, என்ன பதவி அது? இது ஒரு கிளை உறுப்பினர் பதவி கூட இல்ல. போஸ்ட் ஓட்டுறதுக்கும் நோட்டீஸ் ஓட்டுறதுக்கும் அங்க வேட்டி கட்டிட்டு போய்கிட்டு அந்த சமுதாயத்துல நான் பெருந்தலைவன் சொல்லி அந்த கட்சியில பொறுப்பு வாங்கிட்டு ஒரு வார்டு கவுன்சிலரு, இது அடுத்தது ஒரு ஒரு பஞ்சாயத்து தலைவர், அடுத்தது என்னன்னா சம்பந்தப்பட்ட ஒரு எப்படின்னா அங்க இருக்கிற வார்டு நம்பர் போடுற கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் பதவி வாங்கிட்டு அந்த கட்சிக்கு அஞ்சு வருஷம் அந்த மக்களுக்கு வர உரிமையே காட்டி கொடுக்கறது இல்ல. அந்த மக்களுக்கு அநீதி நடந்தாலும் அரசுகிட்ட போய் கேட்கறது இல்ல. அந்த மக்களுக்கு எவன் வெட்டி போட்டாலும் அந்த பெண்களையும் பெண்களை கற்பழிச்சு கொண்டு மலையில தூக்கி போட்டாலும் இந்த சம்பந்தப்பட்ட பொறுப்பாளருங்க சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர்கிட்டயோ கோட்டாட்சியர்கிட்டயோ சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளர்கிட்டயோ போய் இந்த மக்களுக்கு நடக்கிற அநீதிக்கு நிக்கிறது இல்லை. இதன் அடிப்படையில அந்த பஞ்சாயத்து தலைவர், அந்த கவுன்சிலரு, அந்த சம்பந்தப்பட்ட அந்த சமுதாயத்தினுடைய தலைவர் பெரிய மனுஷர்கள் அடிப்படையில அவங்க சொந்தக்காரங்க, அந்த கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களுங்க, அந்த பச்சைமலையில் இருக்கிற இந்த நாலு கட்சியினுடைய பொறுப்பாளருடைய குடும்பம் நல்லா இருக்கு, அந்த கட்சியினுடைய பொறுப்பாளருடைய உறவினர் நல்லா இருக்காங்க. இதுக்கு தான் அந்த சமூகமா. இதன் அடிப்படையில தான் நான் இப்ப சொல்ல வர்றது என்னன்னா, முத்துராஜ சமூகமும் இதே சூழல் தான், வன்னியர் சமூகமும் இதே சூழல் சூழல் தான், ரெட்டியார் சமூகமும் இதே சூழல் தான். இதே வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பறையர், பள்ளரு, அனைத்து தமிழ் குடி மக்களுக்கும் இதே சூழல் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை தான் நாங்க என்ன கேட்கிறோம், சமூக நீதி இதுலதான் இழக்கப்படுது. இதுக்கு நம்மளுடைய தமிழ்தாய் வயிற்றில் பிறந்த நம்மளுடைய பிறந்த மாமன், மச்சன், அண்ணன், தம்பி போன்ற சகோதரர்கள் தான் நம்மளுடைய இனத்துக்கு முன்னேறாத காரணம் இருக்கிற காரணமாக இருக்கிறவங்க. இந்த மாதிரி தற்கொலைகள் தான். இந்த மாதிரி தற்கொலைகளை வெட்ட வெளிச்சமா பொதுக்கூட்டம் போட்டு மக்கள் மன்றத்துல எடுத்து வைக்கிறது தான், வைக்க வேண்டிய வேலை தான் தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு. இதன் அடிப்படையில தான் இங்கே வந்திருக்கிற அனைத்து தலைவர்களுமே, அனைத்து இயக்கத்தினுடைய தலைவர்களும், அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் இதனுடைய கொள்கை கோட்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள் தான் கூப்பிட்டு இந்த மக்கள் மன்றத்தில் உப்பிலியபுரத்தில் நாங்க இந்த கருத்துரையை முன்வைப்பதற்கு சமூக நீதிக்கு எதிரான நடக்கிற நடக்கிற சமூக நீதியை பேசுற திராவிட கொள்கை கோட்பாட்டை நாங்க எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற முதலமைச்சர் எங்களுக்கு எதிரி இல்லை. இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் மாவட்டத்துக்கு அமைச்சரா இருக்கிற கே என் நேரு ஐயா எங்களுக்கு எதிரி இல்லை. அவருடைய மகன் இன்னைக்கு பெரம்பலூர் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்காரு, அவர் எங்களுக்கு எதிரி இல்லை. இன்னைக்கு ஐயா கே என் நேரு ஐயா இருக்காரு, அவருடைய மகன் ஐயா, அவருடைய மகன் இன்னைக்கு எம்பியா இருக்காரு. ஒரே குடும்பத்துல ரெண்டு பொறுப்பு, திருச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பு இன்னைக்கு ஒரே குடும்பத்துல கே என் ஐயா நேரு குடும்பத்தில் இருக்கு. அடுத்தது பெரம்பலூர் பாராளுமன்றத்தினுடைய இன்னைக்கு மூன்று லட்சம் மக்களுடைய அனைத்து உரிமைகளுக்கு போற பரிவு பறிபோத தட்டி கேட்கிற உரிமை இன்னைக்கு நேரு ஐயா குடும்பத்துல அவருடைய மகனுக்கு எம்பி இன்னைக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளருக்கு இருக்கு இருக்கு. ஆனா இந்த மாதிரி கட்டமைப்புல தான் திராவிட மாடல் கொள்கை இருக்குங்கிறது அடிப்படையில் தான் வெட்டு வெளிச்சமான கூட்டத்தை போட்டு நாங்க பேசுறோம். ஒரே குடும்பத்துல ரெண்டு பதவி, இந்த ரெண்டு பதவி இருந்தால் ஒரே குடும்பத்துல ஒரே சமூகத்துல அப்பை மினிஸ்டர், மகன் எம்பி, இப்படி இருக்கும்போது இந்த ஏரியாவுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய மக்களுடைய சமூக நீதி எப்படி இந்த மக்களுக்கு கிடைக்கும்? அதுவும் ஒரே சமூகம், ஒரே சமூகத்துல ஒரு திருச்சி மாவட்ட அமைச்சர், ஒரே வீட்டுல ஒரு எம்பி. அடுத்தது இந்த சட்டமன்ற பொறுப்பாளர்கள், துறையூர் சட்டமன்ற பொறுப்பாளர்கள் சமூக சமூக நீதிக்கு எதிரான பிரச்சனைகள் மக்களுக்கு இந்த தொகுதியில் நடக்குது. இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஏதாவது மக்கள் மத்தியில் போய் பேச முடியுமா? சட்டமன்றத்தில் போய் பேச முடியுமா? அதையும் மீறி பேசினா அந்த எம்எல்ஏ பதவி நாளைக்கு அங்க இருக்குமா? அந்த எம்எல்ஏ எம்எல்ஏ நாளைக்கு உயிரோட வச்சிருப்பாங்களா? இதுதான் நாங்க வெட்ட வெளிச்சமா உப்பிலியாபுரம், வால்குடி, பெருங்குடி மக்கள் மத்தியில இதனுடைய சமூக நீதி மறுக்கப்பட்டதை இன்னைக்கு மக்கள் மத்தியில நாங்க அமலப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி இன்னைக்கு பிறந்திருக்குதுன்னா எதுக்கு? எலெக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை போய் ஏடிஎம்கே டிஎம்கே பாரதிய ஜனதா காங்கிரஸ் கிட்ட போய் பெட்டி வாங்கிட்டு அவங்களுக்கு ஜாலரா போடுறதுக்கா தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி பிறந்திருக்கு. நாங்க சேர சோழ பாண்டியர் வரலாற்று தமிழ் தாய் வைத்த தமிழ் தாய் வயிற்றுல பிறந்த தமிழ் தாய் வயிற்றுல பிறந்த வீர பெண்மணி வீரநாச்சியார் அவருடைய வயிற்றுல பிறந்த நாங்க தமிழ் தாய் தமிழ் தாயினுடைய முதல் குடி மூத்த குடி வயிற்றுல பிறந்த நாங்கள் வந்து பெட்டி வாங்கிட்டு என் மக்களை என் நாட்டை இயற்கை வளம் கனிம வளம் சூறாடி கொள்ளடிச்சு மலையடிச்சு கொள்ளடிச்சு வச்சு நீங்க திட்டங்கள் அடிப்படையில் திட்டத்தை போட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் திட்டத்தை போடுறீங்க. திட்டத்தை போட்டு திட்டத்தை போட்டு I A S, I P S, M L A, M P சம்பந்தப்பட்ட கோட்டாட்சியர், வட்டாட்சியர், சம்பந்தப்பட்ட பிடிஓ என்ன இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து திட்டத்தை போட்டு திட்டத்தை போட்டு எழுபத்தஞ்சு வருஷமா நாட்டை சூறையாடி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறீங்க. இதை பாக்குறதுக்கு மலைநாடு மக்கள் கட்சி பிறந்திருக்கு. அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம். இதே மாதிரி மாசம் ஒரு கூட்டத்தை போட்டு உப்பிலியபுரத்தை நடத்துவோம். உப்பிலியபுரத்துல நடக்கிற தமிழ்நாட்டுல திருச்சி மாவட்டத்துல நடக்கிற அனைத்து சமூக நீதிக்கு எதிரான அனைத்து உரிமைகளுக்கும் குரல் கொடுக்க தான் நாங்க பிறந்திருக்கோம். நாங்க யாரோட பிள்ளைங்க? ஐயா புலவர் கலிய பெருமாள் முப்பாட்டன், அடுத்தது தமிழரசன் என்னுடைய பாட்டன் ஐயா புரட்சியாளர், அடுத்தது உலகத்தை இருபத்தி நாலு நாட்டை கொலை நடுங்க வச்ச என்ன தமிழக தலைவர் எங்களுடைய மேதகு பிரபாகரனுடைய தம்பி நாடு. இங்க எவனுக்கு தமிழ்நாட்டை எழுபத்தஞ்சு வருஷமா திராவிட மாடல், அடுத்தது ஆரிய மாடல். எவ்வளவு நாளைக்கு என் நாட்டை ஏமாத்திருவீங்க, கொள்ளடிச்சிருவீங்க. கூட்டம் எங்க சட்டமன்ற வாரியா மாவட்ட வாரியா கூட்டத்தை கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டை சூழடிப்பீங்க. என் மக்களுக்கு அநீதி. வேலை வாய்ப்பு இன்னைக்கு ஒரே வீட்டுல எழுபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டை ஏமாத்தி திராவிட மாடல்கள் அடிப்படையில கொள்கையில தாத்தா முதலமைச்சரே, அப்பா முதலமைச்சரே, இப்ப மகன் துணை முதலமைச்சர், அடுத்தது பேர கனவு. எப்போ அதெல்லாம் காலம் தாண்டி போச்சு. எங்க பிரபாகர ஐயா கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாரு. எழுபத்தி நாலு நாட்டை கொலநங்க வச்ச எங்க அண்ணன் கொஞ்சம் ஏமாந்து இருந்துட்டாரு. நீங்க அங்க வம்சம் பண்ணிட்டீங்க. ஒன்றரை லட்சம் என் மக்களை தமிழ் தேசிய இனத்தினுடைய என் தொப்புள் குடிய கொண்டு கூச்சிங்க வச்சுக்கிட்டு இருக்கோம், கருவா வச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல பாம்பு எப்படி விஷம் வச்சிருக்கோம் அதே மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கொள்கை கோட்பாட்டை தமிழ்நாடு ஃபுல்லா தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி இந்த கொள்கையின் அடிப்படையில நாங்க மக்கள் மன்றத்துல இந்த கோரிக்கையை நாங்க மக்கள் மன்றத்தில் வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல நாங்க எங்க ஒன்றரை லட்சம் மக்களை தொப்புள் குடி உறவை போட்டு குண்டு போட்டு என் நாட்டையே என் மக்களையே அழிச்சிங்கல்ல. என்ன வேடிக்கை பார்த்து சிரிச்சீங்கல்ல? டிவியில வந்து காணா பாடிக்கிட்டு நீங்க என்ன வேலை பண்ணுனீங்க? நாங்கெல்லாம் வந்து நீங்க ஆட்சி நடத்துவீங்க, எம்எல்ஏ எம்பி, நீங்க என்ன மாவட்ட செயலாளர், அடுத்தது வட்ட செயலாளர், நீங்க ஆளுங்கட்சிங்கிற அடிப்படையில நாங்க என்ன பயந்துகிட்டு அலண்டுகிட்டு போறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? யாரு வயிற்றுல பிறந்தவங்க நாங்க? வீரமங்க என்ன வீரமங்க நாச்சியார் வயிற்றுல, நாச்சியார் அம்மா வைத்த பாட்டி வயிற்றுல பிறந்தவங்க நாங்க. சுந்தரலிங்க கப்பலோட்டி தமிழன் வஉசினார் ஐயாவோட வரலாறு வந்தவங்க நாங்க.
கட் பண்ணிட்டு பிடிக்கிறது.
என்ன எங்களுடைய உயிரெல்லாம் எங்களுக்கு.